பாரதி, நீயும் உட்காந்து சாப்பிடு. உனக்கும் ஆபீஸ்க்கு டைம் ஆச்சுல்ல?
பரவாயில்ல அத்தை, இவங்க சாப்பிட்டதும் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
பாரதி, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம்னு நினைக்கிறேம்மா.
ஆ?
அதான் நல்லது. நானே சொல்லணும்னு நினச்சேன் அண்ணே, கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ஆஃபீஸுக்கு வர வேண்டாம். ஆஃபீஸுக்கு வராமல் இருக்கிறது தான் அவங்க ஹெல்த்துக்கு நல்லது. என்னடா சந்தோஷ்? அண்ணன் கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கிறது அவருக்கு நல்லது தானே?
சந்தோஷ்,
அப்பா
இந்த நாயுடு இடத்துல ஒரு சப்ஸ்டியூட் ஸ்டாஃபுக்கு ஏற்பாடு பண்ண சொன்னேனே, பண்ணிட்டியா?
பேப்பரில் ஆட் கொடுத்துருக்குப்பா.
ஓகே.
அண்ணே அக்கௌண்டன்ட் சொல்லுங்க அண்ணே. நாயுடு பேரை சொல்லி அந்த துரோகி நாயுடு ஏன் ஞாபகப்படுத்துறீங்க? பார்த்தீங்களா, நாயுடுன்ற பேரை கேட்ட உடனே சந்தோஷ் எவ்வளோ டென்ஷன் ஆகுறான்னு.
ஆ மாமா, நாளைக்கு ஒருத்தர் இன்டர்வியூக்கு வர சொல்லிருக்கேன். உங்களுக்கு ஓகேனா உடனே அப்பாயிண்ட் பண்ணிடலாம்.
யாரா இருந்தாலும் நல்லவனை பார்த்து அப்பாயிண்ட் பண்ணுங்கம்மா.
ம்,
நாயுடு கூட நல்லவன் தான் நினைச்சோம், நல்லா தான் வேலை செஞ்சான். ஆனா விஷத்தை மனசுல வச்சுட்டு தான் அலைஞ்சிட்டு இருந்தான். வரவனும் அந்த மாதிரி இருக்க மாட்டான் என்ன நிச்சயம் என்ன? இந்த நாயுடுவால உலகத்துல எவனையுமே நம்ப முடியாம போச்சு.
இப்போ எதுக்கு தேவையில்லாம நாயுடு பத்தின பேச்சுங்க?
பேசக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அப்படி இருக்க முடியலையே. அந்த நாயுடுவாலே இந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்று எவ்வளவு அவமானப்பட்டோம், மறந்துட்டியா? அதை நினைக்க நினைக்க எனக்குள்ள அப்படியே வெறி வருது. நாயுடு அப்படியே கொலை பண்ணலான்னு தோணுது. உனக்கும் கொலை பண்ணணுன்ற வெறி இருக்குமே.
டேய் போதுண்டா போதுண்டா, கொலையை பத்தி பேசாதீங்கடா. இந்த குடும்பத்துல ஒருத்தனு கொலகார பட்டம் வந்தது போதும். டேய் நடராஜா, உன் கோபத்தை குறைக்கணும்டா.
நானும் கோபத்தை குறைக்கணும் தான் நினைக்கிறேன். பட் என்னால் அது முடியல. என்ன
ஏன் ஆட்டோக்காரன்ட்ட அடி வாங்கினது பத்தலையா?
என்னது, ஆட்டோக்காரங்கிட்ட அடிபட்டானா?
முட்டாள், ஏண்டி கத்தி பேசுற? எனக்கு ஒன்னா அண்ணன் மனசு தாங்குமா? அவர் ஹெல்த் கண்டிஷனே புரியாம பேசிட்டு இருக்க. நான் சொல்றது கரெக்ட் தானே சந்தோஷ்?
நடராஜா, ஆட்டோக்காரங்கிட்ட அடிதடியா? What's all this?
அது வந்து
அது ஒன்றும் இல்லை மாமா, அது சின்ன மாமா ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ஒரு ஆட்டோக்காரன் வந்து இடிச்சிட்டானா.
ஆமாண்ணே, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அவ்வளோதான்.
உடனே சண்டைக்கு போயிருப்பே நீ. சின்ன வயசுல இருந்தே உனக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே தெரியாது. உடனே போய் அவனை அடிச்சிட்டியா?
அடி விழுந்தது, நல்லா பலமாவே விழுந்தது.
நடராஜா, உன்னை நினைச்சா தானே எனக்கு கவலையா இருக்கு. சின்ன வயசுல இருந்து இப்படியே தான் இருக்கிற, திருந்தவே மாட்டேங்கிற. எப்ப தாண்டா திருந்த போற?
செத்தாலும் திருந்த மாட்டான்.
என்னென்ன நீங்க எப்படி பேசுறீங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம சந்தோஷால நீங்க அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னப்போ என் மனசு கிடந்து எப்படி அடிச்சுக்கிச்சு தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சந்தோஷ் தான் நினைக்கும் போது
சரிடா சரி, நடந்து போனதை பத்தி இப்ப என்ன பேச்சு? சீக்கிரம் சாப்பிட்டு ஆபீஸ் கிளம்புங்க.
மாமா, ஏன் மாமா தேவையில்லாதது பேசி பெரிய மாமா மனசை சங்கடப்படுத்துறீங்க?
என்னம்மா நீ இப்படி பேசுற? நாயுடுவை பத்தி அண்ணன் பேச்சு எடுத்த உடனே எனக்கு அப்படியே பிபி ஏறிடுச்சு, ஹார்ட் அப்படியே படபட படபடன்னு அடிச்சுக்கிச்சு. அதே மாதிரி தான் அவனுக்கும். அந்த ராஸ்கலால நம்ம குடும்பம் அவமானப்பட்டதை அவ்வளோ ஈஸியாக மறக்க முடியுமா நம்மளால? அண்ணன் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமேன்னு பாக்குறேன். இல்லைன்னா அந்த நாயுடு ஆச்சு நான் ஆச்சுன்னு ஒரு கை பாத்துருவேன் நான்.
ஏய், வாய முடுங்க, மூட மாட்டீங்களா?
ஏய் சந்தோஷ், என்னங்க நீங்க எதுக்கு முடிஞ்சு போனதெல்லாம் இப்ப ஞாபகப்படுத்துறீங்க? பேச்சுதான் பெருசா சண்டியர் மாதிரி.
ஏ என்னடி எதுக்கு எடுத்தாலும் என்ன தீட்டுற? நான் இப்ப என்ன தப்பா பேசிட்டேன்? அந்த நாயுடு பண்ண தப்பால வயிறு கொதிச்சு போய் பேசுனேன், இது ஒரு தப்பா? அந்த ஆளால சந்தோஷ் எவ்வளவு அவமானப்பட்டான். அதனால தானே பாரதி அவனை பிரிஞ்சு போய் அந்த குடும்பமே சுடுகாடு மாதிரி இருந்தது. அந்த நாயுடுவால குடும்பம் மொத்தமும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்று அவமானப்பட்டு, ச்சே, அந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமை எந்த குடும்பத்துக்கும் வரக்கூடாது. அதை நினைச்சா என் மனசு படபடபடன்னு அடிச்சுக்குது.
போதும், எதுக்கு எடுத்தாலும் பொம்பளை மாதிரி.
அதனால தான் சொன்னேன் நான்.
அத்தை விடுங்க. மாமா என்ன மாமா இது, சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு? நீங்க சாப்பிடுங்க.
டிஃபனும் வேணாம் ஒன்றும் வேணாம்.
ஐயோ மாமா.
ஆனா உன தட்டிலேயே கை கழுவிட்டு போக வேண்டியது. ச்சே.
சொல்றா.
ஆ சந்தோஷ், உன்னை வந்து என்னை பாருன்னு சொன்னேனே, யாரும் சொல்லாத உங்ககிட்ட.
உன்னை வந்து பார்க்கணும் தான்டா முடிவு பண்ணியிருக்கிறேன். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்க்குறேன். ஏன் இப்போவே என் கையால் சாகணும்னு ஆசையாக இருக்கா?
டே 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 என்னை சாவடிக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸி இல்லைடா. நானே மறுபடியும் பிறந்து என்னை சாவடிச்சாதான் உண்டு. சரி, வெட்டி பேச்சு எதுக்கு, உடனே வந்து பாரு என்ன வா.
டேய், உன்னெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைடா.
என்ன செல்லம் இப்படி சொன்னா எப்படி? நீயும் நானும் தனியாக உட்காந்து பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்கு, அதெல்லாம் மறந்துட்டு இப்படி பேசுற? No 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 no. டேய் வான்னு சொன்னா வாடா.
சார், நடராஜன் சார் உங்களை சேர்மன் கேபினுக்கு வர சொன்னார் சார்.
சேர்மன் கேவன்,
ஏடா அங்கேயே நிற்கிற? வா, come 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 come. Santhosh, இந்த சேருக்கு நான் எவ்வளவு பொருத்தமானவனா இருக்கேன்றதை நீ சொல்லு பார்க்கலாம்.
சிங்கம் உட்கார வேண்டிய இடத்துல பன்னி உக்காந்த மாதிரி இருக்கு.
<laughs> That's a good joke. உன் ரசனை அப்படி, உன் லெவலுக்கு நீ அப்படி தானே நினைப்ப. நீ என்ன நினைக்கிறன்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், இந்த சேர்ல நான் பர்மனண்ட்டாக உட்காரட்டுமா?
நீ என்ன சொல்றது? உக்காருவேன், உக்காரத்தான் போறேன். அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையில நாம இறங்குவோமா?
ஏன் தப்பு தான்டா. உன்னை அப்பவே என் கையாலேயே அடிச்சு கொன்று போட்டிருக்கணும். விட்டேன்ல, ஏன் தப்பு தான்.
ஏ அதெல்லாம் உன்னால முடியவே முடியாதுடா. அதுக்கெல்லாம் உன் சித்தப்பனுக்கு இருக்கிற மாதிரி ஸ்டீல் மாதிரி ஒரு ஹார்ட் வேணும். உன்னால் என்ன மேக்சிமம் கோவப்பட முடியும். அந்த சுண்டக்கா கோவத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? சரி அதை விடு. டாக்டர் என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். அதை அப்படியே உங்ககிட்ட கூட சொன்னார். ஆனால் அது நீ காதில் வாங்கினா இல்லையான்னு தெரியல. மேட்ரு ஒன்றும் இல்லை, உன் அப்பனால ஒரு சின்ன அதிர்ச்சியை கூட தாங்க முடியாதான். ஏதாவது ஷாக்கிங் நியூஸ் சின்னதாக சொன்னால் கூட உன் அப்பா உடனே மண்டே போட்டுருவானா.
பிளட்டி அடிச்சு வாயை உடைச்சிட சொல்லிட்டேன். என்ன நக்கல் பண்றியா? இந்த பாரு, நீ பண்ண வேலையை ஃபர்ஸ்ட் ராஜேஷ் கிட்ட இல்ல சித்தி கிட்ட சொன்னா போதும், அவன் அடிச்சே கொண்டு வருவான், சித்தி உனக்கு சமாதி கட்டிடுவாங்க.
ஜோக் ஆஃப் the year இதான்டா. பட் ஒன் திங், உனக்கு கொஞ்சம் மூளை இருக்கு சந்தோஷ். பிரச்சனை என்னன்னா உனக்கு கொஞ்சம் தான் மூளை இருக்கு, அதான் ப்ராப்ளமே. அவங்ககிட்ட சொன்னால் மட்டும் என்ன பெருசாக ஆகிடும். உன்னை விட அவங்க ரெண்டு பேரும் அப்பம் மேலே பாசத்தை அப்படியே கொட்டி புழியறவங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், மௌன சாமியாரா ஆயிடுவாங்க. எதுக்கும் வாயே திறக்க மாட்டாங்க. ஐடியா பண்ணுறானா ஐடியா, பிச்சைக்காரனுக்கு பட்டு வேஷ்டி கட்டின மாதிரி. என்னடா நீ? இங்கே பார் சந்தோஷ், ஒன்று உனக்கு சொல்கிறேன், இனிமே நீ உன் சுயநலத்துக்காக யோசிக்காம எது யோசிச்சாலும் அது உன் அப்பாவுடைய சௌகரியத்துக்காகவும் அவர் மேலே இருக்கிற அக்கறையோடையும் தான் யோசிக்கணும். அதனால நீ என்ன தெரியுமா பண்ணணும், நான் என்னென்னலாம் சொல்றேனோ அதெல்லாம் நீ செய்யணும். நான் மண்டே ஆட்டுற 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 ஆட்டுறான்னு சொன்னா நீ மண்டே ஆட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டணும். புரியுதா? புரிஞ்சுக்கோ.
ஏய், இவ்வளவு தைரியம் எங்க அப்பாட்டு மேல கால் எந்திரா எந்திரா நாய.
என்ன சந்தோஷ், என்னாச்சு? ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க?
பாரதி, இது அண்ணனுடைய டேபிள் ட்ராயரில் இன்வாய்ஸ் தேடிட்டு இருந்தேன். ஏய் என்னடா இன்வாய்ஸ் தானே தேடிட்டு இருக்கிறேன் இங்கே வந்து, நீ எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுற? உனக்கு ஏன் இப்படி கோவம் வருது?
என்னாச்சு சந்தோஷ்? ஏன் இப்படி ஹார்ஷா பிஹேவ் பண்றீங்க? அந்த இன்வாய்ஸ நான் தான் எடுத்துட்டு வர சொன்னேன். இது ரொம்ப சின்ன விஷயம், எதுக்கு போய் ஏன்? சாரி மாமா.
ஐயோ, நான் பயந்தே போயிட்டேன். ஆக்சுவலா நீ வரலனா என்ன நான் அடித்தாலும் அடிச்சிருப்பான். பட் எனக்கு என்னன்னா அவனுக்கே இந்த மாதிரி கோவம் வருதுன்றது புரியவே மாட்டேங்குது பாரதி.
அவரு இமோஷனலா ரொம்ப அப்செட் ஆயிருக்காரு மாமா. பெரிய மாமாவுக்கு அட்டாக் வந்ததுல இருந்து அவரோட பிஹேவியரே மாறி போச்சு. இப்படிதான் பிஹேவ் பண்றாரு. ஆ, அவரு மனசுக்குள்ள பெரிய மாமாவை நினைச்சு ஏதோ பயம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதான் அவரு சேர் பக்கத்துல உங்களை பார்த்ததும் ரொம்ப இமோஷனல் ஆயிட்டாரு போல. ஏதாவது மரியாதை குறைவா பேசிட்டாரா?
என்னம்மா நீ, அவன் என் பையன் தானே, அவன் எப்படி பேசினாலும் நான் தாங்கிக்குவேன். இன்னொன்று அவனை பற்றின விஷயம் தெரிஞ்சது தானே, நீ வேற.
ரொம்ப சாரி மாமா.
அட போமா, மறுபடியும் மறுபடியும் நீ சாரி சொல்லிக்கிட்டு. எனக்கு இப்போ இருக்கிற கவலையெல்லாம் அவனோட நிலைமையை பற்றி தான். ஏன்னா ஒரு பக்கம் அண்ணன் இந்த மாதிரி இருக்காரு, இன்னொரு பக்கம் இவன் இந்த மாதிரி இருக்கான். நான் அண்ணனை நினச்சி கவலைப்படுவேனா இல்லை இவனை நினச்சி கவலைப்படுவேனா? ரொம்ப டென்ஷனாக இருக்குது பாரதி.
என்ன நினைக்கிறாருன்னு சொன்னா தானே தெரியும் மாமா. எது கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
அது எப்படி சொல்லுவான்? அவன் சொல்கிற வார்த்தையில தானே அவன் அப்பவும் உயிரே அடங்கியிருக்கு.
நான் எப்படியாவது அவரை சரி பண்ண பாக்குறேன் மாமா. நீங்க தப்பா நினைச்சுக்க வேண்டாம்.
அடப்போமா, நீ என்னமோ மூணா மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரி அதே மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்கிற. எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவன் இன்னும் கேவலமாக பேசியிருந்தா கூட என்னால் தாங்கியிருக்க முடியும். பட் இப்போ எனக்கு என்னென்னா அவன் இப்போ இருக்கிற மென்டல் ப்ரெஷர்லேருந்து வெளியே வரணும் பாரதி. That's more important. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், அண்ணனுக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா அவர் இப்போ இருக்கிற நிலைமையில நாம் அடிஷ்னலாக இன்னொரு கவலையாக அவர் மனசில் ஏற்ற வேண்டாம். ஆ ப்ளீஸ்.
எனக்கு தெரியாதா மாமா? நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்ல வேண்டாம்.
மூச்சு விட மாட்டேன், உயிரே போனாலும் இந்த விஷயம் வெளியே போகாது.
Thanks மாமா. அந்த இன்வாய்ஸ்.
நீ கவலைப்படாதம்மா, நான் எடுத்துட்டு வரேன்.
ம்.
ம், சந்தோஷ் இருக்கிற நிலைமையை பார்த்தா அண்ணனுக்கு முன்னாலே இவன் ஹார்ட் அட்டாக்ல மண்டையை போட்டுருவான் போல இருக்க. இவ்வளோ சின்ன வயசுல போகணுமா? போகட்டுமே. குடும்பத்தில் ஒவ்வொருத்தராக செத்தா என்ன, இல்லை எல்லாரும் மொத்தமாக செத்தாதான் என்ன? மொத்தத்தில் மொத்த சொத்தும் சிந்தாமல் செதறாமல் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரணும். அது ஒண்டி தான் நமக்கு இப்போ டென்ஷன். அது வரைக்கும் இந்த சித்தப்பன் நட்ராஜனுடைய டார்ச்சர் உனக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் Santhosh. Please forgive me, okay? <laughs> என்னைய அடிக்க வர.
சூப்பரா இருக்கு. எப்பப்பப்பப்பப்பா, எம்புட்டு அருமையா துவைச்சிருக்க மாப்ள. சீலை சும்மா தக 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 தகன்னு மின்ற மாதிரி இருக்கு. இரக்கமே இல்லாத பொம்பளை கூட இதை துவைச்ச கை மேல பிரியம் வந்துரும். அம்புட்டு அருமையா துவைச்சிருக்க
மாமா ரொம்ப புகழாதீங்க, எனக்கு கூச்சமா இருக்கு.
மாப்ள. உங்க ஓனரம்மா வந்துட்டாங்க.
மாமா, உங்க ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடும் போல இருக்கு.
அனுபவம் மாப்ள, அனுபவம்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.